Suriyan News டிவிக்காக செய்தி வாசிப்பவர் தேவி. திருவள்ளூர் மாவட்டத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரவுள்ளார். இது குறித்த ஆலோசனைக் கூட்டம் பூவிருந்தவல்லியில் நடைபெற்றது. நகர செயலர் திருமலை தலைமையில் அமைச்சர் சாமு நாசர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அமைச்சர் நாசர், ஒரே நேரத்தில் ஒன்று புள்ளி இருபத்தைந்து லட்சம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் மாபெரும் நிகழ்ச்சி முதன்முறையாக நடைபெறவுள்ளது. இதனை திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார். இதில் உடன் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ கிருஷ்ணசாமி, நகரமன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர், துணைத் தலைவர் ஸ்ரீதர் மற்றும் ஏராளமான மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Suriyan News TV செய்தியாளர் யுவராஜ். செய்தியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நியமித்திருக்கிறார்கள். நம்ம உதாரணம் சொன்னாக்க, இன்னைக்கு தமிழ் மொழியை பாதுகாப்பதற்கு நம்முடைய
நோக்கத்தை அருமை நண்பர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தெளிவாக எடுத்தார். குமரேசன் பிரதர் இது மாதிரி தான் எல்லாரும் சொன்னாங்க. குமரேசன் அவர்கள் நம்ம கூட்டப்பட்டது நோக்கத்தை இங்கே தெளிவாக சொன்னாங்க, எதுக்காண்டி கூட்டப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட
சிறுபான்மை துணை துணை அமைப்பாளர் சகோதரர் சி ஜெரால்ட் அவர்களே, அண்ணன் ஜெயபால் அவர்களே, சகோதரி காயத்ரி ஸ்ரீதரன் அவர்களே, அண்ணன் பா அண்ணன் ச- சகோதரர் ப. நரேஷ்குமார் அவர்களே, சகோதரி காஞ்சனா சுதாகர் அவர்களே, தம்பி ஸ்ரீதர் அவர்களே, துரை பாஸ்கர் அவர்களே, அப்பர் ஸ்டாலின் அவர்களே, டில்லி ராணி மலர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டுள்ள அணியின் அமைப்பாளர்கள் சு அழகிரி அவர்களே, சங்கரலிங்கம் அவர்களே, கலா அவர்களே, நிர்மலா அவர்களே, துரைப்பாண்டி அவர்களே, ஏ பி சேகர் அவர்களே.
குரூப் இருக்கு அப்படின்னு நமக்குள்ள குரூப்பே இல்லையே. எங்க இருக்கு குரூப்? ராமதாஸுக்கு அன்பணிங்க இருக்குது குரூப், அது வேற விஷயம். நமக்குள்ள குரூப் இருக்கு தானே கிடையாது. ஏடிஎம்கே இருக்குது, அங்க செங்கோட்டையனுக்கும் அவர் பேர் என்ன, டெட் பாடி எடப்பாடிக்கும் இருக்குது அவருக்கு. அவங்களும் தவறு நினைச்சு தப்பா அதுக்குள்ள சிரிச்சு ஒன்று சொன்னாங்க. அவங்களும் இப்போ அவங்க இருக்குது. அதே மாதிரி இங்கே பிஜேபியில் இருக்கு. நம்மகிட்ட கிடையாது. நம்ம எல்லாமே அண்ணன் தம்பியெல்லாம் ஒன்றதான் இருக்கும். நமக்குள்ள ஆயிரம் கருத்து பண்ணலாம், ஒருத்தர் ஒருத்தர் வேற திட்டம் நம்முடைய திருமலை செய்யணும். குறிப்பாக வட்ட செயலாளர்கள் இதில் கவனம் செலுத்தி உங்க பகுதியில் இருக்கிறவர்களை அழைத்து வருவதற்கு முயற்சி முழு குரூப் இருக்கு அப்படின்னு நமக்குள்ள குரூப்பே இல்லையே. எங்க இருக்கு குரூப்? ராமதாஸுக்கு அன்பணிங்க இருக்குது குரூப், அது வேற விஷயம். நமக்குள்ள குரூப் இருக்கு தானே கிடையாது. ஏடிஎம்கே இருக்குது, அங்க செங்கோட்டையனுக்கும் அவர் பேர் என்ன, டெட் பாடி எடப்பாடிக்கும் இருக்குது அவருக்கு. அவங்களும் தவறு நினைச்சு தப்பா அதுக்குள்ள சிரிச்சு ஒன்று சொன்னாங்க. அவங்களும் இப்போ அவங்க இருக்குது. அதே மாதிரி இங்கே பிஜேபியில் இருக்கு. நம்மகிட்ட கிடையாது. நம்ம எல்லாமே அண்ணன் தம்பியெல்லாம் ஒன்றதான் இருக்கும். நமக்குள்ள ஆயிரம் கருத்து பண்ணலாம், ஒருத்தர் ஒருத்தர் வேற திட்டம் நம்முடைய திருமலை செய்யணும். குறிப்பாக வட்ட செயலாளர்கள் இதில் கவனம் செலுத்தி உங்க பகுதியில் இருக்கிறவர்களை அழைத்து வருவதற்கு முயற்சி முழு முயற்சி ஏற்படுத்தணும். வட்ட செயலாளர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி கவுன்சிலராக இருந்துடாதீங்க.
நீங்களும் அதில் முயற்சி எடுத்துக்கொண்டு அவரோட இணைந்து எப்படி அழைச்சிட்டு வரணும்னு பார்க்கணும். ஏன்னா யார் யார் இப்போ வேலை செய்யலையோ அவங்கள உளவுத்துறை பார்த்துட்டு இருக்கிறான், பின் டீம் பார்க்குறாங்க, ப்ரோ டீம் பார்க்குறாங்க, தகவல் வந்துகிட்டு இருக்கு. வரும் பட்சத்தில் யார் யார் வேலை செய்யறா, யார் யார் நடிக்கிறா அப்படி எல்லாருக்கும் தெரியும். அப்படி வரும் பட்சத்தில் நீங்க நடிச்சீங்கன்னா பின்னாடி நிச்சயமாக நீங்க நாங்க நடிக்க ஆரம்பிச்சோம். இப்ப எங்களை ஏமாத்துனீங்கன்னா நிச்சயமாக பின்னாடி நாங்கள் உங்களை ஏமாற்றுவோம். அதுல மட்டும் மனசுல உண்மையாக வச்சுக்கிட்டு ஏதோ நமக்கு பொறுப்பு, வட்ட செயலாளர் பொறுப்பு நிரந்தரம், இல்ல கவுன்சிலர் பொறுப்பு நிரந்தரம், இல்ல சேர்மன் பொறுப்பு நிரந்தரம், எம்எல்ஏ பொறுப்பு நிரந்தரம், மந்திரி பொறுப்பு நிரந்தரம் நினைச்சிட்டு இருந்தோம்னா அது நிச்சயமா நீடிக்காது. பணிகள் உழைப்பு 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 மூலம் மட்டும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்ம நிற்க முடியுமே தவிர எந்த வித காரணத்தை கொண்டு பணத்தை கொடுத்தோ வேற எதுவும் மிரட்டிக்கிட்டு ஜாதியை கட்டி மதத்தை காட்டிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துல யாரும் முன்னுக்கு வர முடியாது. இங்க வரக்கூடியது ஒன்னே ஒன்று உழைப்பு. அப்படிப்பட்ட உன்னதமான உழைப்பை நீங்க எல்லாம் தரணும். இதுல எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாம, எந்த விதமான ஒருத்தரத்தை ஏமாத்து இல்லாம, இன்னைக்கு நீங்க ஏமாத்த நினைச்சீங்கன்னா கட்சியை கட்சி உங்களை நாளைக்கு ஏமாத்தும் என்பதை மட்டும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்துக்கு நீங்களும் வரணும். ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏவா, மந்திரியா நீங்களும் நாளைக்கு வரணும். அதுக்கு நீங்க உழைப்பு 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 முன்ன மூலதனத்தை நீங்க கொடுத்து நீங்கள் உயர வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி உங்கள் அனைவரையும் அன்னைக்கு ஒன்பது மணிக்கு தலைவருடைய நிகழ்ச்சியில சந்திப்போம் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி.